ஊற்றாகிய என் ஜீவ தண்ணீரே, உமக்காகத்தான் நான் காத்திருக்கிறேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சாலமோன் ஞானி சொல்லுகிறார், நாம் எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி. நம்முடைய இருதயம் நாம் காண்கிறவைகளால், கேட்கிறவைகளால், பேசுகிறவைகளால் அசுசிப்படக்கூடும். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. வாயிலிருந்து புறப்படுகிறதான காரியங்கள் இருதயத்திலிருந்து தான் புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லி மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல நாம் வாசிக்கிறோம். நாம் நம்முடைய செவிகளை, கண்களை, மற்ற எல்லா காரியங்களும் கிறிஸ்து விரும்பும் விதமாக செய்ய கவனமாய் இருப்போம் என்றால் இருதயத்தை காத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து ஜீவ ஊற்று புறப்படுகிறது. ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் என்று சொல்லி சங்கீதக்காரர் சொல்லுகிறார். ஆண்டவரிடத்தில் இருக்கும் ஜீவ ஊற்று நம்மிடத்திலும் இருந்து புறப்படும். மாத்திரமல்ல, ஜீவ ஊற்று உங்களை மரண கண்ணிகளிலிருந்து தப்புவிக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம் என்று சொல்லி நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். சத்துரு உங்களுக்கு விரோதமாய் பலவிதமான விபத்துக்களை உண்டு பண்ண நினைக்கலாம், விழத்தள்ள நினைக்கலாம், வேண்டாத ஆபத்துக்களை உண்டாக்கி மரணம் நேரிடும்படியாக செய்யலாம். ஆனால் ஜீவ ஊற்று அப்படிப்பட்ட மரணக்கண்ணியிலிருந்து உங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளது. பரிசுத்த சுவிசேஷங்களை நாம் வாசிக்கின்றதான பொழுது சமரியா ஸ்திரீ ஒருமுறை கிணற்றின் தண்ணீரை மொண்டு கொள்ளும்படியாக கடந்து வரும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவளிடம் தாகத்துக்கு தா என்று சொல்லி கேட்கிறார். இயேசு ஜீவ தண்ணீரை குறித்த வெளிப்பாட்டை அந்த ஸ்திரீயிடம் கூறினார். உலகத்தில் உண்டாகும் தண்ணீரை குடித்தால் மீண்டும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இருதயம் ஆயத்தமாய் இருந்தால், இயேசுவின் வார்த்தைக்கு செவி கொடுக்க ஆயத்தமாய் இருந்தால், உங்களுக்குள்ளாக இருக்கிற ஜீவ ஊற்று நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் காணப்படும். தாகமாய் இருக்கிறவன் வர கடவன், விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன்.
உலகத்தில் இருக்கும் தண்ணீரை வாங்குவதற்கு பணம் தேவைப்படுகிறது. ஆனால் இயேசு சாதாரண தண்ணீர் அல்ல, ஜீவ தண்ணீரை இலவசமாக தர விருப்பமுடையவராய் காணப்படுகிறார். அது உங்களிடத்திலிருந்து ஜீவ ஊற்றாய் புறப்படும். உங்களிடத்திலிருந்து புறப்படும் ஜீவ ஊற்று உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக மாறுவதற்கு அது வல்லமை நிறைந்ததாய் காணப்படுகிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்கள் இருதயத்தை எல்லா விதமான காவலோடும் காத்து கொண்டு கிறிஸ்துவுக்கு விருப்பமாய் பரிசுத்த ஆவியானவரின் சத்தத்துக்கு செவி சாய்த்து அதன்படி நடக்கிறதான பொழுது உங்களுடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கையிலும் செய்கையிலும் சிந்தனையிலும் சகலவற்றிலும் இப்படிப்பட்டதான ஆண்டவரே உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய எல்லா காரியங்களும் உங்களுடைய இருதயத்தை காத்துக்கொள்ள தகப்பனே நீர் எங்களுக்கு கிருபை தாரும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். தெய்வ சமாதானம் உங்கள் அனைவரோடு இருந்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவதாக ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சாலமோன் ஞானி சொல்லுகிறது போல எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்ல இந்த வார்த்தையை தந்து நீர் எங்களோடு கூட பேசினதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த ஜீவ ஊற்றானது ஆண்டவரே ஒவ்வொரு நாட்களும் எங்களுடைய உள்ளத்திலிருந்து புறப்படத்தக்கதாய் தகப்பனே எங்களுடைய இருதயத்தை நாங்கள் காத்துக்கொண்டு பரிசுத்தமும் நீதியும் உமக்கு உண்மையுமாக நாங்கள் காணப்பட்டு உமக்கு பிரியமாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை வழி நடத்தும். பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்துக்கு செவி சாய்த்து அதன்படி நடக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் பாத்திரம் நிரம்பி வழியனும் உம் அபிஷேகத்தா என் உடலும் நனையனும். என் பாத்திரம் நிரம்பி வழியனும் உம் அபிஷேகத்தா என் உடலும் நனையனும். நிரம்பி வாருமே எனக்குள்ள பொங்கி வாருமே, நிரம்பி வாருமே எனக்குள்ள பொங்கி வாருமே.
என் ஜீவ தண்ணீரே, உமக்காகத்தான் நான் காத்திருக்கிறேன். ஊற்றாகிய என் ஜீவ தண்ணீரே, உமக்காகத்தான் நான் காத்திருக்கிறேன்.